Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி October 10ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி தங்கம் விலை குறைஞ்சிருக்குது. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 165 ரூபாய் குறைஞ்சிருக்குது. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 11,260 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 90,080 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுது. ஸோ அதற்கு மாறாக வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதிகரித்து புதிய உச்சத்தை வந்து தொட்டிருக்குது. ஒரு கிராமுக்கு 3 ரூபாய் விலை அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 180 ரூபாயாக புதிய உச்சத்தில் வந்து விற்பனை ஆகிட்டு வருது. தங்கத்தோட விலை மட்டும்தான் வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குது. இந்த தங்கத்தோட விலையில் நல்ல ஒரு விலை இறக்கம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு கிராமுக்கு 160 ரூபாய், ஒரு சவரனுக்கு 1360 ரூபாய் கிட்ட குறைஞ்சிருக்குது. ஸோ தங்கத்தில் ஒரு நல்ல விலை இறக்கம் தான். ஆனால் அதற்கு மாறாக வெள்ளியோட விலை வந்து அதிகரிச்சிருக்குது. ஒரு கிராமுக்கு 3 ரூபாய். நேற்றுக்கு ஈவினிங்கே வந்துட்டு ஒரு கிராமுக்கு 7 ரூபாய் விலை அதிகரித்து 177 ரூபான்னு விற்பனை ஆகிட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி மறுபடியும் 3 ரூபாய் விலை அதிகரித்து 180 ரூபாய்க்கு புதிய உச்சத்தில் வந்து இன்றைக்கும் விற்பனை ஆகிட்டு வருது. தங்கத்துக்கு நிகராக வெள்ளியோட விலையும் வந்து பல மடங்குல விலை அதிகரிச்சுட்டு தான் வந்து வருது. ஸோ மதியத்துக்கு மேலே ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது, மறுபடியும் சர்வதேச அளவில் நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மதியத்துக்கு மேலே உள்ள வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி 10/10/2025 இன்றைக்கி 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 11,260 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 90,080 ரூபாய்க்கும் வெள்ளி ஒரு கிராம் 180 ரூபாய்க்கும் விற்பனையாகும். Thank you.